வணக்கம். ஒரு கம்பெனியோட வெப்சைட்டை மட்டுமே வச்சு அவங்களோட பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா? நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம அதை தான் பண்ண போறோம். நம்ம கேஸ் ஸ்டடிக்கு எடுத்திருக்கிறது இந்தியாவோட D2C பிராண்டான ட்ரூ ஃபீல். ஒரு வெப்சைட்டோட ஹோம் பேஜ் அது சும்மா ஒரு டிஜிட்டல் கடவாசல் மட்டும் இல்ல. அதுக்குள்ள அந்த பிராண்டோட அடையாளம், அவங்களோட பிளான் என்னன்னு நிறைய க்ளூஸ் ஒளிஞ்சிருக்கும். ஒரு புதையல் பெட்டி மாதிரி தான். வாங்க, அந்த க்ளூஸை நாம ஒன்னொன்னா தேடி கண்டுபிடிப்போம்.
சரி, நாமளும் ஒரு புது கஸ்டமர் மாதிரி ட்ரூ ஃபீல் ஹோம் பேஜ்குள்ள போலாம். போன உடனே நம்ம கண்ணுல முதல்ல என்ன படுது? அவங்க என்னென்ன ப்ராடக்ட் கேட்டகரி வச்சிருக்காங்க, என்ன மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறாங்க, இதுல இருந்து நம்ம அனாலிசிஸ் ஆரம்பிக்கலாம்.
இங்க பாருங்களேன், அவங்க விக்கிற பொருள்களோட லிஸ்ட். இது எவ்வளவு பெருசா இருக்குன்னு கவனிச்சிங்களா? Facial kit, skin care, hair கேர்னு போயிட்டு டென்டல், ஹெல்த், ஏன் பிசினஸ் கிட் வரைக்கும் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க வெறும் அழகு சாதன பொருள் மட்டும் விக்கல, அவங்களோட பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி அதையும் தாண்டி ரொம்ப பெருசா இருக்கு.
சரி, இப்போ அவங்களோட ப்ராடக்ட் லிஸ்ட்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். அவங்க எந்த மார்க்கெட்டை டார்கெட் பண்றாங்க, அவங்களோட முக்கியமான ஆஃபரிங்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இதுதான் அவங்க பிசினஸோட மையத்தையே நமக்கு காட்டும்.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கவனிங்க. ஒரு பக்கம் ரொம்ப காஸ்ட்லியான 1200 ரூபாய் அளவுக்கு தெரப்பி கிட்ஸ் விக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப கம்மியான விலையில, அதாவது ஒரு 130 250 ரூபாய்க்கு புதுசா மூலிகை டானிக்ஸ் கொண்டு வராங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பிரீமியம் பியூட்டி ட்ரீட்மெண்ட், அதே சமயம் ரோஸ்கார ஆரோக்கியம்னு ரெண்டு தனித்தனி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாங்க.
சரி, இந்த ப்ராடக்ட்ஸ அதோட பயன்பாட்டை வச்சு நாம பிரிச்சு பார்த்தா என்ன ஆகும்? அப்படி பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஒன்னு, ஸ்கின்னை அழகாக்குறது, அதாவது வெண்மையாக்குறது, பிக்மெண்டேஷன் சரி பண்றது மாதிரியான விஷயங்கள். இன்னொன்னு ஹெர்பல், அதாவது மூலிகை வழியில ஆரோக்கியத்தை சரி பண்றது. சோ இது வெறும் அழகு சாதன பொருள் மட்டும் இல்ல, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கற மாதிரியான ப்ராடக்ட்ஸும் இங்க இருக்கு.
நம்ம இந்த அனாலிசிஸ்ல போக போக இந்த பிராண்ட மத்த பிராண்ட்ல இருந்து எது தனிச்சு காட்டுதுன்னு ஒரு விஷயம் வெளியே வருது. அது என்னன்னா, அவங்க ஹெல்த் அண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட்ஸ்ல செஞ்சிருக்கிற முதலீடு தான்.
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹெல்த்ங்கிறது இவங்களுக்கு சும்மா ஒரு சைட் பிசினஸ் இல்ல, அதுதான் ட்ரூ ஃபீல் ப்ராடக்ட் லிஸ்டோட மைய புள்ளி. சொல்லப்போனா அவங்க பிராண்ட் அடையாளத்தோட ஆணி வேரே அதுதான்.
அவங்க இந்த விஷயத்துல எவ்ளோ உறுதியா இருக்காங்கங்கிறதுக்கு இந்த மூணு ஹெல்த் ட்ரிங்க்ஸே ஒரு நல்ல உதாரணம். பாருங்க, நோனி பழச்சாறு உடல் எடைக்குன்னு சொல்றாங்க. சீ பக்தான் ஜூஸ்ல ஒமேகா 3, 6, 7, 9 இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த ஃபெரோலிவின், இது இரும்பு சத்து டானிக். இது மூலியமா அவங்க உள்ளிருந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துற செக்மெண்ட்ல எவ்வளவு ஆழமா இருக்கிறாங்கன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது.
சரி, ப்ராடக்ட்ஸ பத்தி பார்த்தாச்சு. இப்போ கஸ்டமர்ஸ்க்கு இவங்க என்ன ப்ராமிஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்க ஹோம் பேஜ்ல ரொம்ப வெளிப்படையா சொல்ற விஷயங்களை நாம அனலைஸ் பண்ணா, கஸ்டமர்ஸ் மத்தியில அவங்க எப்படி தெரியணும்னு ஆசைப்படுறாங்கன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியும்.
பாருங்க, ட்ரூ ஃபீல் அவங்க கஸ்டமர்ஸ்க்கு நாலு முக்கியமான வாக்குறுதிகளை கொடுக்கறாங்க. குவாலிட்டியான ப்ராடக்ட், வேகமான ஷிப்பிங், மலிவான விலை, அப்புறம் 24/7 சப்போர்ட். இதுல தரம், வேகம், சப்போர்ட்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மலிவான விலைங்கிறத நம்ம டேட்டா வச்சு செக் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? வாங்க, அதை பாப்போம்.
ஆனா இங்க மலிவுன்னு சொல்றாங்களே, அதுக்கு உண்மையில என்ன அர்த்தம்? ஏன்னா மலிவுங்கிறது ஒரு பொதுவான வார்த்தை. அதனால அவங்களோட பிரைசிங் ஸ்ட்ரக்சரை டேட்டா வச்சு பார்த்தாதான் அதோட உண்மையான அர்த்தம் நமக்கு புரியும்.
இந்த சாட்டை பாருங்களேன், இதுவே எல்லாத்தையும் சொல்லிரும். மலிவுன்னு அவங்க சொன்னது எதுக்கு பொருந்ததுன்னா, டெய்லி யூஸ் பண்ற 70 ரூபாய் ஃபேஸ் வாஷ்க்கு பொருந்தது, ஒரு 255 ரூபாய் ஹெல்த் டானிக்கு பொருந்தது. ஆனா அதே சமயம் 1200 ரூபாய்க்கு பிரீமியம் ஃபேஷியல் கிட்டையும் விக்கிறாங்க. அப்போ மலிவுங்கிறது அவங்களோட முழுமையான அடையாளம் இல்ல, அது அவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவ்வளவுதான்.
சரி, இப்போ நாம இதுவரைக்கும் சேகரிச்ச எல்லா க்ளூஸையும் ஒன்னா சேர்த்து ட்ரூ ஃபீல் கம்பெனியோட ஒரு முழுமையான ப்ரொஃபைல உருவாக்கலாம்.
இந்த கம்பெனியோட அடிப்படைகளை பார்க்கலாம் வாங்க. இத 2017ல நம்ம தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில திரு சரவணன் அவர்களால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இது ஒரு D2C brand, அதாவது டைரக்டா கஸ்டமர்ஸ்க்கு விக்கிறாங்க. இவங்களோட ஃபோக்கஸ் என்னன்னா அழகு சாதன பொருட்களையும் தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்களையும் உணவு சப்ளிமெண்ட்டுகளையும் ஒன்னா கலக்கிறது தான். இத நம்ம அனாலிசிஸ்க்கு ஒரு நல்ல பேஸ் கொடுக்குது.
இது அவங்க வெப்சைட்ல இருந்து எடுத்த அவங்களோட மிஷன் ஸ்டேட்மெண்ட். உயர்தர அழகு சாதன பொருட்கள், தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள், கூடவே உணவுப் பொருட்களையும் வழங்குற ஒரு நம்பகமான பிராண்டுன்னு சொல்றாங்க. நாம இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச விஷயங்களோட இது பொருந்தி போகுதா? நிச்சயமா. உயர்தர அழகு சாதன பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள்ங்கிற வார்த்தைகள் நம்ம அனாலிசிஸ கன்ஃபர்ம் பண்ணுது.
அப்போ நம்மளோட இந்த ஆய்வு இறுதியா ட்ரூஃபீல் பத்தி ஒரு தெளிவான படத்தை கொடுக்குது. இவங்க யார டார்கெட் பண்றாங்க? மூலிகை மற்றும் ஆயுர்வேத தீர்வுகள் தேடுற கஸ்டமர்ஸ. இவங்க என்ன செய்றாங்க? வெளித்தோற்றத்துக்கான அழகு சாதன பொருட்களையும் உள்ளிருந்து வர ஆரோக்கியத்துக்கான பொருட்களையும் ஒன்னா இணைக்கிறாங்க. இவங்களோட விலை நிர்ணயம் எப்படி இருக்கு? எல்லா தரப்பு மக்களுக்கும் ஏத்த மாதிரி ஒரு பரந்த விலைப்பட்டியல வச்சிருக்காங்க. மொத்தத்துல பெரிய பெரிய பிராண்டுகளுக்கு ஒரு மாற்றா நம்ம ஊர்ல இருந்து ஒரு இந்தியன் D2C பிராண்டா செயல்படுறாங்க.
கடைசியா இந்த சின்ன கேஸ் ஸ்டடி நம்மள ஒரு பெரிய கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. இன்னைக்கு உலகம் பூரா பெரிய பெரிய குளோபல் பிராண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இது மாதிரி நம்ம ஊர்ல இருந்து நம்ம தேவைக்கேற்ப ப்ராடக்ட்ஸ் கொடுக்கற பிராண்டுகள் தான் உள்ளூர் இ-காமர்ஸோட புது முகமா இருக்க போகுதா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.